இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவுலையும் நாம் நீதி வெண்பா ஆறுமுக நாவலர் அவர்கள், யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுக நாவலர் அவர்கள் எழுதிய நீதி வெண்பாவிலிருந்து சில பாடல்களை பார்க்கலாம். ஒரு பாடல் மிக அருமையான பாடல். இதுவும் என்னோட சின்ன வயசில் நான் படித்த பாட்டு தான். அடிக்கடி கேட்டதும் இந்த பாட்டு. அதனால் அது நல்லா பிடிச்ச பாட்டாக இருக்குது. கண்ணிரண்டே யாவர்க்கும் கற்றோர்க்கு மூன்று விழி, எண்ணும் விழி ஏழாகும் ஈவோர்க்கு நன்னும் அனந்தங்க, அதாவது அனந்தம் எக்கச்சக்கமான கண்ணு, அனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றோர்க்கு அனந்தம் விழி என்றறி அப்படின்னு சொல்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி எல்லார் கண்ணையும் நாம் பார்த்துருக்கோம். சிவனுக்கு, முருகனுக்கு, விநாயகருக்கு, அம்பாளுக்கு இப்படி குறிப்பிட்டவங்களுக்கு தான் மூன்று விழி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஞானக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய நெற்றிக்கண்லேருந்து முருகன் வந்தார். அவங்களுக்கெல்லாம் நெற்றிக்கண் எப்போ வேணாலும் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க மற்றவங்க. அது ஞானிகளுடைய சாதாரண நம்முடைய அனுபவத்துக்கு அவங்களுக்கெல்லாம் தான் ஞானக்கண் இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லை, யாருக்கெல்லாம் அறிவு இருக்கோ அந்த மூன்றாவது கண் அறிவு கண் யா அப்படின்னு சொல்கிறார். கண் இரண்டே யாவர்க்கும், எல்லாருக்கும் ரெண்டு கண்ணு தான். அந்த கண்ணு சும்மா, அந்த கண்ணு பார்க்கறதுக்கு தான் உதவும். ஆனால் உண்மையான கண்ணு கற்றோருக்கு மூன்று விழி. அந்த மூன்றாவது கண் அறிவு கண். அது யாருக்கு இருக்கும்? கற்றோருக்கு மூன்று விழி. அப்போ கல்லாதவங்களுக்கு இந்த ரெண்டு கண்ணு. திருவள்ளுவரும் அதே தானே சொல்லுவார். இந்த கண்ணு இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். படிக்கலைன்னா அந்த கண்ணு ரெண்டும் புண்ணு மாதிரி, சும்மா உடம்புல இருக்கிற ரெண்டு புண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவ பெருந்தகை. படிக்கலைன்னா அந்த கண்ணே வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். அது போல் இவர் சொல்கிறார், கண்ணிரண்டே யாவர்க்கும், எல்லாருக்கும் கண்ணு ரெண்டு தான், கற்றோருக்கு மட்டும்தான் மூன்று விழி.
எண்ணும் விழி ஏழாகும். யாருக்குன்னா ஈவோர்க்கு. தான தர்மங்கள் யாரெல்லாம் அதிகமாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு எண்ணும் விழி ஏழாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த கையால் கொடுக்குறாங்கல்ல, அதை கொடுக்குறப்போ நம்ம விரல் நுனியில் இருக்கிற நகம், அதை நகக்கண் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நகக்கண்ணில் வலிக்குது, நகைக்கண்ணில் பட்டுடுது, அதனால் அதிகமாக வலிக்குது, நகைக்கண்ணில் காயம் அப்படின்னு சொல்லுவோம். அது போல் அது நகைக்கண் அப்படின்னு சொல்லுவோம். நகத்தோட எதிரில் இருக்கிற அந்த சதையும் நகமும் ஒட்டி இருக்கிற பகுதிக்கு நகைக்கண் அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப துல்லியமான உணர்வுடையதாக இருக்கும் நகைக்கண். அந்த நகைக்கண் இருக்கே அது ஒரு 5 கொடுக்குற கையில் இந்த 2 கண், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணும் விழி ஏழாகும் ஈவோர்க்கு. அது சாதாரணமாக எல்லாருக்கும் வெளியில் தெரியறது 2 கண், படித்தவங்களுக்கு 3 கண், அதாவது அறிவு கண்ணோட அதுதான் உண்மையான கண். எண்ணும் விழி ஏழாகும் ஈவோர்க்கு, கொடுக்குறவங்களுக்கு அந்த நகைக்கண் சேர்த்து 7 கண் இருக்கிறது போல அர்த்தம். ஏன்னா அவங்களுக்குடைய அந்த 5 நகைக்கண்ணும் சேர்ந்து தான் ஒரு பொருளை கொடுக்குது. ஒரு பொருளை இப்படி கொடுக்குறப்போ அந்த 5 விரலினுடைய கூட்டு, அப்போது அந்த ஒரு 5 கண்ணையும் கண் போல சொல்கிறாரு. விரல், அதாவது சில பேர் சொல்லுவாங்க வலது கையால் கொடுக்கறது இடது கைக்கு தெரியாமல் கொடுப்பான் கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சில வள்ளல்கள் இருந்தாங்க. அதாவது பெருமைக்காக கொடுக்காம கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு கொடுப்பாங்க. கோவிலில் ஒரு லைட்டை போட்டு அது ஃபுல்லாக எழுத்து இருக்கும். அது போல் இல்லாமல் செய்யணுன்ற முழு மனசோட தான தர்மங்கள் செய்தவர்கள் ஏராளம். நல்லவங்க நிறைய இருந்தாங்க. அந்த கையால் இப்படி கொடுக்குறப்போ அந்த நகைக்கண்ணு அஞ்சையும் கணக்கில் சேர்த்துருக்கார் பாருங்க. அது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். கை இருக்கிறதுனால தானே கொடுக்குறோம். கையில் பொருள் இருந்து கை சம்பாதிச்சதுனால தானே பொருள் வந்தது. இந்த கைக்கு பொருளை எடுக்கிறதுக்கும், அதாவது சேமிக்கிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் இந்த நகைக்கண்ணோட உபயோகத்தை சொல்லியிருக்கார். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உடம்புல நகம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த விரலோட பயன்பாடு என்னன்னு நினைக்கிறீங்க? நகம் இல்லாத ஒரு விரலை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஊசியை எடுக்க முடியுமா?
இப்படி நம்ம செய்கிறப்போ ஒரு பொருளை கெட்டியாக இறுக்கமாக பற்றி பிடிக்கிறப்போ நகம்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அதுக்கு முன்னாடி இருக்கிற தசைப்பகுதி நம்ம சொன்ன பேச்சை கேட்குது. அந்த நகம்னு ஒன்று இல்லைன்னா இது எங்கெங்கேயோ வளைஞ்சி போகும். அதால் ஒரு காரியத்தை செம்மையாக செய்ய முடியாது. அந்த நகத்துக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. ஆண்டவனோட படைப்பில் பல அதிசயங்களில் ஒன்று இந்த நகம் படைச்சது. அந்த நகம் இல்லைன்னா, அந்த ஒரு நகம் இல்லாமல் ஒரு விரலை யாராச்சும் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம நினைக்கிற எதையாவது செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஒரு சோத்துல சாஞ்சி நாம் நிற்கிறோம்ல, வெறுமே நிற்கிறதுக்கும் செவுத்துல சாஞ்சி நிற்கிற போது நம்ம கையை வச்சு அப்படி நிற்கிற போது நம்முடைய பலம், சாஞ்சி நிற்கிற போது நம்முடைய பாதுகாப்பு எவ்வளவு அப்படின்னு நினச்சி பாருங்க. அதுபோல் இந்த விரல் நுனிகள் அந்த நகன்ற செவுத்து பகுதியில் சாஞ்சி பலமாக நிற்கிற மாதிரி நின்றுட்டு நமக்கு உதவியாக இருக்குது. அதை அவர் அவ்வளோ மரியாதை கொடுக்குறார். எல்லாருமே நகைக்கண்ணை பற்றி யோசித்து பார்த்தா இந்த உண்மையும் அதோட சிறப்பும் ரொம்ப நல்லா தெரிய வரும். நகம் இல்லாத ஒரு விரல் இருந்தால் அது பிரயோஜனமே இல்லை. இருக்கிறதும் இல்லாததும் ஒன்று மாதிரி தான், படிக்காத கண்ணு மாதிரி தான் இந்த நகம் இல்லாத விரல். அது போல் அதுக்கு அவர் மரியாதை கொடுக்குறாரு. எண்ணும் விழி ஏழாகும் ஈவோர்க்கு. ஒரு கை நல்லா இருக்கிறதுனால தான் பொருள் சம்பாதிச்சாங்க, நாணயமாக சம்பாதிச்சாங்க, அறவழியில் சம்பாதிச்சாங்க. அறவழியில் செலவு பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு மூணாவது கண் அறிவு கண் இருக்குது. அந்த அறிவு கண்ணை கொண்டு சம்பாதிச்சாங்க. அந்த அறிவு கண்ணை கொண்டு ஈகையில் அவங்களுக்கு நாட்டம் இருக்குது, மனசு மென்மையாக இருக்குது. அதனால் தான தர்மம் செய்யறாங்க. அப்போ அவங்களுக்கு எத்தனை கண் இருக்கிறதா அர்த்தம்? 7 கண் இருக்கிறதா அர்த்தமா. நன்னும் அனந்தந்தவத்தால் அருள் ஞானம் பெற்றோர்க்கு அனந்தம் விழி என்றறி. அதாவது ஒருத்தர் அருள் ஞானம் அடையிறாங்க அப்படின்னா அவங்க கட்டாயமாக ஒரே பிறவியில் செய்த முழு புண்ணிய பலனால் அவங்களுக்கு அருள் கிடைச்சிரும், ஞானம் கிடைச்சிரும் அப்படின்னு நம்ப முடியாது. ஏகப்பட்ட தவம் பண்ணி இருக்கணும். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறக்கணும், செல்வம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு பாக்கியம் புண்ணிய பலன் இருக்கணும், அந்த கொடுக்கணுன்ற மனசு இருக்கிறதுக்கு ஒரு புண்ணிய பலன் இருக்கணும். லக்ஷ்மி கடாட்சம் சும்மா கிடைக்காது. ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு தான் இன்னைக்கு செல்வம் கையில் நிற்கும். அது போல் எல்லாத்தையும் வச்சு சேர்த்து அப்படியே சுருக்கமாக சொல்கிறாரு. அனந்தந்தவத்தால், ஏராளமான தவம் இதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்காங்க. அதனால் அருள் ஞானம் பெற்றோர்க்கு அந்த அருளும் ஞானமும் ஒருத்தர்கிட்ட இருக்குன்னா அவங்களுக்கு, அதாவது சாதாரண அறிவு கண்ணை காட்டிலும் அருள் ஞானம் பெற்றவர்களுக்கு எல்லாம் தெரியும். 3 காலமும் அவங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதாவது அஷ்டமா சித்தியும் கிடைக்கும், இறைவனோட இரண்டரை கலக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், முக்தி பேர் அவங்களுக்கு சித்திக்கும். இப்படி பல சித்திகள் அவங்க கையில் இருக்கிறதுனால அனந்த விழி என்றறி அவங்களுக்கு எல்லாம் தெரியும். வள்ளார் சொல்லுவார். வள்ளலார் பெருமான் ஒரு கல்வி ஞானம் அருள் காரணமாக இறைவன் அருளால் கல்வி ஞானம் கிடைக்கிறது அப்படின்னா, ஒருத்தர் புக்கை வச்சுக்கிட்டு பல காலம் படிக்கணும் இல்லையா? அந்த படித்தாலும் ஒருத்தர் சொல்லி கேட்கணும், படிக்கணும், படிக்கிறது புரியணும், புரிஞ்சதை திரும்ப திரும்ப படிக்கணும். அதுக்கப்புறம்தான் அது ஓரளவுக்கு நிற்கும். அதை திரும்ப எடுத்து சொல்ல தெரியணும். இவ்வளோலாம் ஒரு புக்குக்காக பல காலத்தை செலவு பண்ணணும். ஆனால் ஞானிகளுக்கு கிடைக்கிற ஞானம் இருக்கே, ஒரு ஆள் தலை நிறைய வெயிட்டு தூக்கக்கூடிய ஆள், ஒரு மூட்டையை தூக்கக்கூடிய ஆள் ஒரு புத்தக மூட்டையை தூக்கினா எத்தனை புத்தகம் வைக்கலாம்? அத்தனை புத்தகம் போல ஒரு வண்டி நிறைய, சின்ன வண்டி நிறைய ஒரு புத்தக மூட்டைகளை எடுத்து அடுக்கணும். அந்த சின்ன வண்டி போல 100 வண்டி சின்ன வண்டியோட புத்தக அளவை ஒரு பெரிய வண்டியில் அடுக்கணும். அந்த பெரிய வண்டி 100 வண்டியில் எவ்வளவு புக்கு வைக்கலாமோ அந்த அத்தனை புக்கு, அது லட்சக்கணக்கில் இருக்கும், ஏராளமான புத்தகம். 100 வண்டியில் லட்சம்னா அதை விட பல லட்சம் புத்தகங்கள் ஒரு வண்டியில் 100 வண்டியில் அடக்க முடியும். அவ்வளவு புத்தகங்களையும் ஒரு நொடியில் இறைவன் அருள் பெற்ற ஒருத்தருக்கு அத்தனை ஞானமும் ஒரு நொடியில் சித்திக்குமா வள்ளல் பெருமான் சொல்லுவார். இவங்க இத்தனை, அதாவது பல நூறு வருஷங்கள் படிக்கணும். அவர் சொல்கிற புக்கோட அளவை பார்க்குறப்போ பல நூறு வருஷங்கள் வேற வேலையே இல்லாமல் உட்காந்து படித்தா கூட அவ்வளவும் படிக்க முடியாது. அதை ஒரு நொடியில் ஒரு ஞானிக்கு கிடைக்குமா. அந்த அளவுக்கு கண்ணிரண்டே யாவர்க்கும், எல்லாருக்கும் கண்ணு ரெண்டு தான் இருக்குது, அது பேருக்கு தான். கற்றோர்க்கு 3 விழி. யாருக்கு அறிவு கண்டிருக்கோ அவங்க கற்றோர். அந்த கற்றோருக்கு 3 விழி இருக்குது. எண்ணும் விழி ஏழாகும் ஈவோர்க்கு. இந்த தான தர்மத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு 7 கண்ணு இருக்கிற மாதிரி அர்த்தம். நன்னும் தவத்தால், என்ன மாதிரியான தவத்தால், அனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றோர்க்கு அனந்தம் விழி என்றறி. எங்கே பார்த்தாலும் கண்ணு, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
அது போல இந்த அருள்ஞானம் பெற்றவர்களுடைய சிறப்பையும் அறிவோட சிறப்பையும் பெருசுபடுத்தி சொல்கிற அதில் ஒரு விஞ்ஞானத்தையும் வைக்கிறார் பாருங்க. இந்த நகத்தோட பெருமையை இது வேற யாரும் சொல்லலை. நான் பல தடவை இதை பற்றி நிறைய யோசிப்பேன். சில பதிவுகள்லேயே கூட சொல்லியிருக்கேன். இந்த நகம்னு ஒன்று இல்லைன்னா இந்த விரல்களால் பயனில்லை, இந்த விரல்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா கைகளால் பயனில்லை, நம்மால் நடக்கிறது ஓடுறது கூட சாத்தியமில்லை, நின்றுட்டு வெயிட்டை தூக்கிறதுக்கு முடியாது. அது எல்லாத்துக்கும் நகம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வெளியில் வந்தால் நறுக்கி போடுறோம்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். அவ்வளவு பயன்பாடு அந்த நகத்தால் இருக்குது நமக்கு. அந்த சின்ன அந்த மென்மையான சதை பகுதிகள் எவ்வளவு பலம் கொண்டு வேலை செய்யுது. அவ்வளவு பலத்துக்கும் காரணம் அதோட முதுகுக்கு பின்னாடி இருக்கிற நகைப்பகுதி. அந்த நகைக்கண்ணுக்கே ஒரு மரியாதை கொடுத்தது எனக்கு வெகு சிறப்பாக ரொம்ப பிடிச்ச விஷயம். எல்லாரும் ஆழ்ந்து யோசித்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். இந்த பாட்டு நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறதுக்கு கூட ரொம்ப நல்லது. கண்ணிரண்டே யாவர்க்கும் சுலபமாகவும் இருக்கும். கற்றோருக்கு 3 விழி. நமக்கு 3 விழி வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இந்த 2 விழி இருந்தும் புண்ணியம் இல்லை, எல்லாத்துக்கும் தான் இருக்குது. நாய்க்கு, பூனைக்கு, மாட்டுக்கு எல்லாத்துக்கும் தான் இருக்குது 2 விழி. அது பெருசு இல்லை. அப்போது 3வது விழி தான் ஒரு மனுஷன்றதுக்கு உண்டான ஒரு சிறப்பு. அதனால் நமக்கு அதில் கவனம் இருக்கணும். கண்ணிரண்டே யாவர்க்கும் கற்றோர்க்கு 3 விழி, எண்ணும் விழி ஏழாகும். இன்னும் நம்ம கண்ணை அதிகப்படுத்திக்கணும்னா அற வழியில் சம்பாதிக்கணும், அற வழியில் தான தர்மங்களை மேற்கொள்ளணும். அப்போ நமக்கு 7 விழி ஆயிடும். நன்னும் அனந்தம் தவத்தால் அருள் ஞானம் பெற்றோர்க்கு அனந்தம் விழி என்றறி. எங்கே பார்த்தாலும் கண்ணியா, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் எனக்கு பிடிச்சிருக்கு. இது இந்த காலத்து குழந்தைகளுக்கு அறிவோட சிறப்பு, நகத்தோட சிறப்பு, தான தர்மத்தோட சிறப்பு, அருள் பெறக்கூடிய சிறப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான பாடலாக நான் நினச்சேன். அதனால் சொன்னேன். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பாடலை நாம் பார்க்கலாம். ரொம்ப இதுவும் வாழ்வியலுக்கு தேவையான ஒரு பாடல். இல்லற வாழ்க்கை வாழறவங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு பாடல். உற்ற பெரும் சுற்றம் முற நன் மனைவியுடன் பற்றி மிக வாழ்க.
இந்த நாம் இல்லற வாழ்க்கை வாழறோன்னா ஒரே மனைவியோட வாழ பழகுங்க. வள்ளுவ பெருந்தகை அதுக்கு முன்னாடி சங்க காலங்களுக்கும் முந்தின காலங்கள்ல எல்லாம் இது வந்து கணக்கில் வராமல் இருந்தது. திருவள்ளுவர் தான் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னவர். ராமாயணத்தில் ராமன் வாழ்ந்து காட்டினான். அதுக்கு பிறகு திருவள்ளுவர் காலத்துக்கு பிறகு அதை வெகு சிறப்பாக சொன்னாங்க. பழங்காலத்தில் அதெல்லாம் யாரும் கணக்கில் வச்சிக்கல. அதுக்கப்புறம்தான் இந்த கற்பு நெறி அப்படின்ற ஒரு முறை, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு நெறியான வாழ்க்கை முறை பின்னாடி பின்னாடி ஏற்பட்டது தான். அந்த உற்ற பெரும் சுற்றமுறை நன்மனைவியுடன் பற்றி மிக வாழ்க. அதை தான் சொல்கிறார் இவர். ஒரே பொண்ணோட, எந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிட்டியோ அவங்களுக்கு துரோகம் பண்ணாமல் பெரும் சுற்றத்தாரோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் உண்மையிலே சிறப்பான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நீ வாழணும். பசுவின் வால் பற்றி நதி கடத்தல் அன்றியே நாயின் வால் பற்றி நதி கடத்தல் உண்டோ நவில். ஏன்பா, ஒரு குளத்துல ஒரு ஆற்றுல இந்த பக்கம் இருந்தால் அந்த பக்கம் போகணும். அப்படி போகும்பொழுது தண்ணியில் மாடு, பசு மாடு படுத்துருக்குன்னா அது வாலை பிடிச்சிக்கிட்டா அது அக்கறைக்கு போச்சுன்னா நம்ம அது வாலை பிடிச்சிக்கிட்டு தைரியமாக போயிடலாம். ஆனால் ஒரு நாயோட வாலை பிடிச்சிக்கிட்டு நம்பி நம்ம அக்கறைக்கு போய் சேர முடியுமா? பசுவுக்கு இருக்கிற அதே தன்மை நாய்க்கு இருக்குமா? அந்த பலம் இருக்குமா? நீச்சலினுடைய திறமை ஆற்றல் இருக்குமா? நாயினுடைய வாலை பிடிச்சிக்கிட்டு கரையேறுற மாதிரி மற்ற பெண்களுடைய உறவு அப்படின்னு சொல்கிறார். பசுவோட வாலை பிடிச்சிக்கிட்டு கரையேறுற மாதிரி இந்த இல் வாழ்க்கை அப்படின்ற நதியில் நீந்தறது, கடலில் நீந்தறது, மனைவியோட நீ அந்த காரியத்தை செய், அது உனக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாய் வாலுக்கு சமந்தான் இதர பெண்களோடு சேர்ந்து நீ வாழும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது இல்லறத்தாருக்கு ஒரு நல்ல பாடமாக நான் நினச்சேன். அதனால் அது சொல்லணும்னு தோணுச்சு. இன்றைக்கி சின்ன குழந்தைங்களா இருக்கிறவங்க நாளைக்கு பெரியவங்க தானே. நேற்றுக்கு பெரியவங்களா இன்றைக்கி பெரியவங்களாக இருக்கிறவங்களாம் நேற்றுக்கு குழந்த தானே. தவறு செய்துட்டவங்க ஐயோ நம்ம தவறு செய்கிறோமேன்னு நினைக்கலாம். தவறு செய்யாதவங்க இனிமேல் நம்ம தவறு செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறதை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதுதான் நீதி நெறி இல்லையா? அந்த நீதிகளை அவர் சொன்னதுனால அந்த நூலுக்கும் அந்த பேருக்கும் நல்ல பொருத்தமாக அவர் பேர் வச்சிருக்காரு. நீதி வெண்பா அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. இந்த ஆறுமுக நாவலர் அவர்களோட அந்த பாடல்கள் சின்ன வயசில் நாங்கள் நிறைய படிச்சிருக்கோம். அந்த காலத்துல எல்லாம் சிலபஸ் இப்படி இருக்காது, விரிவாக இருக்காது. இருக்கிறது கம்மியாக இருந்தாலும் ஆழமாக, அதாவது எல்லாமே மனப்பாடமாகும். திரும்ப திரும்ப படிப்போம். படிக்கிறப்போ நாங்கள் அதையெல்லாம் ரசித்து படித்தோம். போர் அடிக்குதுன்னு படிக்கிறது இல்லை, அதாவது போர் அடிச்சுக்கிட்டே படிக்கிறது இல்லை. சில பிடிக்காத விஷயங்களை தான் அது மாதிரி படிக்க முடியும். தமிழில் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி நீதி நெறி விளக்கங்கள்லாம் ரொம்ப ரசித்து படித்ததுனால அது மனசில் நின்ன விஷயங்கள். அதை பல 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 வருஷங்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கும் மேலாக, 50ன்னா 60 ஆண்டுகள் கிட்ட வருது. இப்போ அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆஹா, நம்ம அந்த காலத்தில் படித்தோமே அப்படின்னு ஆசையாக இருந்தது. இந்த காலத்துக்கு பசங்களுக்கு அப்படி ஒரு நூல் இருக்கிறதே தெரியாதே, சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் சொன்னேன். அடுத்த பகுதியில் அடுத்த சில கருத்துக்களோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழி எந்நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு இது மாதிரி நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா பேசாமல் பசங்களே பசங்களுக்கு கூட இதை ப்ரமோட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த நல்ல கருத்துக்கள் பிடிச்சிருக்குன்னா அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெரியவங்க பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை ரசிக்க பழகணும் அப்படின்னு உங்கள்கிட்டலாம் கேட்டுக்கிட்டு வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.